ஹலோ மக்களே, வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கேன். ஸோ எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏலகிரி போக போகிறேன். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு vlog எடுக்கலாம், அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுங்கள். நியூவாக வர்றவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வராரு. அவரும் நானும் தான் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க போகலாம். நண்பர் பார்த்தீங்கன்னா பைக் எட்டுன்னு வந்துட்டார். இங்கேருந்து கிளம்புவோம். ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ. ஓட்டிக்கிட்டுமா?
ஓடிட்டாலும் ஓகே.
2 லிட்ரு. ஆ ப்ரோ, எவ்வளோ டைட்டாக இருக்குது.
வந்துக்கிறோம்.
ஏலகிரி மலை எடுங்க. மலை தெரியுற மாதிரி எடுக்கட்டுமா? சரி. என் கைக்கு மேலே வந்துருப்பா.
பஸ்ஸுக்காரன் நம்மளை விட மாட்டான்.
வார்த்தை கடி ப்ரோ. இந்த வண்டி வரலன்னு நினைக்கிறேன்.
அவன் ஓவர்டேக் அடிப்பானாங்க. ஒரு நிமிஷம் போட்டு ப்ரோ.
ஆ சரி. போட்டாச்சா? ஓகே.
இதுல மொத்தம் எத்தனை வளைவு இருக்குன்னு தெரியல.
இருக்கு, அதிகமா இருக்கு. வேற மாதிரி இருக்கு இதெல்லாம்.
ப்ரோ
நான் அப்படி எடுத்துட்டு தான் இருக்கேன்.
என்னது இளங்கோ அடிகள், இளங்கோ அடிகள் வளைவு, நாலாவது வளைவு ப்ரோ அது.
ஆ ஆ
சும்மா சும்மா எல்லாம் நின்னுக்கிறாங்க. என்ன ப்ரோ அது? கம்பர் வளைவு.
ஆ ஐந்தாவது வளைவு.
ப்ரோ என்ன ப்ரோ ஆஃப் ஆயிடுச்சு வண்டி. ஸோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் ஏறல, ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுச்சு.
ரன்னிங்லேயே ஆஃப் ஆகுதுன்னா ரொம்ப
நல்ல வேலை எதுவும் வண்டி வரல. வந்துருந்துச்சா இன்னும் பயங்கரமாக இருந்துருக்கும். ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஆ okay bro.
அது சரியா இருக்கு ப்ரோ.
கம்பன் வளைவு, கம்பன் வளைவில் வந்து நின்றுச்சு ப்ரோ.
அப்படியே
இந்தா ப்ரோ, அப்படியே பிடிச்சி ப்ரோ, உக்கார் ப்ரோ.
ஓகே.
கம்பன் வளைவை ஒரு காட்டு காட்டுறோம்.
ஒன்றும் இல்லை, வேற ஏதாவது லோட் ஆகுதுல்ல, அது கறி அந்த அடைப்பு இன்னும் நல்லா இதாக இருந்திருக்கும். அந்த ஆஃப் ஆகிட்டு.
ரோடு என்ன வளைவு இது? கபிலர் வளைவு, ஆறாவது வளைவு அது.
ஆ ஆமாம்.
ஆமாம்.
ஏ அம்மா, சரியான ஸ்பீடு.
வேற மாதிரி இருக்கு வளைவுலாம்.
குளிருது. திருப்பூர் போய் டக்குன்னு ஆஃப் ஆயிர போகுது ப்ரோ. ஔவையார் வளைவு பார்த்தீங்களா? ஏழாவது வளைவு. ஐயோ. சாய் சாய். சடக், சடக், சடக். நான் பார்த்துக்கிறேன். பாரி வளைவு. ஓ, எட்டாவது வளைவு இது.
இப்போ அந்த பஸ் ஓவர்டேக் அடிக்கிறீங்க. நான் இருக்கிற மொத்த பேர் வீடியோ எடுக்கிறேன். நான் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறேன். டவுனில் வேணாம். ஏறு, ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
Bro, down bro.
ஏ. ப்ரோ, யாரும் வரல. போலாம் பாரு. ஓகே.
எடுத்தீங்களா?
ஆ.
டவுனே வந்துருச்சு. ஆ, குளிருது ப்ரோ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
என்ன ப்ரோ வளைவு? காரி வளைவு. ஒன்பதாவது டவுனு.
கொஞ்சம் சன்றாவே ஏறி வளைங்க.
ஏன் ப்ரோ? பயமாக்குதா?
ஆஹா. அது ஸ்லோ ஆகும்போது வீடியோ கொஞ்சம் ஸ்லோ ஆகுது இல்ல?
ஓகே.
மங்களம் 10 கிலோமீட்டர்.
வந்துருச்சு ப்ரோ வளைவு. ஓரி வளைவு ப்ரோ, 10வது வளைவு.
இது காமி ப்ரோ,
நல்லா இருக்கு இடம்.
கைஸ், 10வது வளைவில் பார்த்தீங்கன்னா வந்து நின்று இருக்கோம். ரொம்ப குளிருது. சொட்டரை எட்டுன்னு வந்துருந்துக்கலாம், மறந்துட்டோம். மேலே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு மெயினாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். என்ன ப்ரோ வளைவு இது?
ஆய்.
ஆய் வளைவு. ஆய் வளைவு. வேற மாதிரி வளைவு ப்ரோ அது. அதுக்குள்ளேயே வருது.
அதிகமான வளைவு.
அதியமான் வளைவு டக்கு டக்குன்னு வருது. 12வது வளைவு. ஆ, ஆம்ஸ் எல்லாம் புடைச்சு வெளியே வருது ப்ரோ. நைஸ். இதுக்கு மேல தைலம் மரம் தான் பண்ணலாம். தேன்லாம் இருக்கு ப்ரோ.
ஆ. வா, நீங்க சொன்ன இடம் இப்போதான் சத்தியமா பயங்கரமா நடக்குது.
அப்படிங்களா?
வெயிலே அடிக்கலன்னு, இது வெயிலே அடிக்கலையே.
அடிக்காது ப்ரோ, வெயில் டைம்லயே பயங்கரமா இருக்கும்.
இருந்தாலும் தெரியாதுங்க வெயில்.
ஆமா, அதான் ஸ்மெல்லு பாருங்க எப்படி இருக்கு.
எனக்கு பல்லாம் அப்படியே உள்ள கூசுது, நடுங்குது.
கைஸ், இங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தேன் கூடு கட்டின்னு இருக்கு. காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது மேலாம் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம க்ளோஸு வந்து கொத்தா பிடிச்சிரும். ஸோ இதுமாரி நிறைய தேன் கூடு இருக்கு. அதுக்கு தான் இன்னும் நான் இதே பண்ணாமல் வச்சிருக்கேன். வாவ், வேற மாதிரி இருக்கு.
நீங்க கரெக்டாக கொஞ்சம் அப்படிப்பாங்க. ரொம்ப ஸ்லோவாக இருந்தால் ரொம்ப லேட் ஆகுது. இதில் வீடியோ லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வேற மாதிரி இருக்குது தலைவா. எல்லாத்தையும் வெட்டி நான் இன்னைக்கே இங்க வீட்டுக்கு போகும்போது என் வண்டியில ஏற்றி போக போறேன். எல்லாம் பின்னாடி கட்டி விட்டு வண்டியிலே இழுத்துன்னு போக போறேன் அப்படியே.
ஓ
ஓகே ஓகே, தெரியுது தெரியுது. ஓகே, அப்புறம் எடுத்து.
ப்ரோ, அடுத்த வளைவு போகணா 14வது வளைவு. இன்னும் எத்தனை வளைவுக்கு இதுன்னு தெரியலையா? அப்பால் எக்ஸல்லே புளியிறாரு.
வா,
ப்ரோ ப்ரோ மேலே
நல்லா இருக்கு. அந்த ஏலகிரி அங்கே ஸ்டாப் பண்ணுங்க. நான் போயிட்டு வந்துட்டு நான் எடுத்து வரேன். இங்கே தான் செக் போஸ்ட், போலீஸ் இருப்பாங்க, ஹெல்மெட் போட்டுன்னு அப்படியே.
கைஸ், ஏலகிரி ரீச் பண்ணிட்டோம் ஃபைனலி. 14 வளைவு ஏலகிரியில் பார்த்தீங்கன்னா மொத்தம்.